Welcome to Power T N P S C Academy. Static G K சீரீஸில் இன்னைக்கு இந்திய நகரங்களின் சிறப்பு பெயர்கள் கொஷின்ஸ் வந்து ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்குது, பார்க்கலாம். இந்தியாவின் பூந்தோட்டம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் பூந்தோட்டம் என்று அழைக்கப்படும் நகரம் பெங்களூர். இந்தியாவின் நுழைவுவாயில் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் நுழைவுவாயில் என்று அழைக்கப்படும் நகரம் மும்பை. இந்தியாவின் ஆபரணம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் ஆபரணம் என்று அழைக்கப்படும் நகரம் மணிப்பூர். இந்தியாவின் அரண்மனை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? இந்தியாவின் அரண்மனை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் கொல்கத்தா. வட இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் எது? வட இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் நகரம் கான்பூர். அழைக்கப்படும் நகரம் கான்பூர். இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுவது காஷ்மீர். இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுவது காஷ்மீர். இந்தியாவின் நறுமணத் தோட்டம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? கேரளா. இந்தியாவின் நறுமணத் தோட்டம் என்று அழைக்கப்படும் நகரம் கேரளா. ஏழு தீவுகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது மும்பை. ஏழு தீவுகளின் நகரம் என்று அழைக்கப்படுவது மும்பை. பஞ்ச நதிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது பஞ்சாப். பஞ்ச நதிகளின் நிலம் என்று அழைக்கப்படுவது பஞ்சாப். பொற்கோவில் நகரம் என்று அழைக்கப்படுவது அமிர்தர்ஸ். பொற்கோவில் நகரம் என்று அழைக்கப்படுவது அமிர்தரஸ்.
இந்தியாவின் கோவில் நகரம் என்று அழைக்கப்படுவது புவனேஸ்வர். இந்தியாவின் கோயில் நகரம் என்று அழைக்கப்படுவது புவனேஸ்வர். நிஜாம்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது எது? நிஜாம்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது ஹைதராபாத். நிஜாம்களின் நகரம் என்பது ஹைதராபாத். அரபிக்கடலின் அரசி என்று அழைக்கப்படுவது கொச்சின். அரபிக்கடலின் அரசி என்று அழைக்கப்படுவது கொச்சின். இந்தியாவின் சூரிய உதய பகுதி எது? அருணாச்சல பிரதேசம். இந்தியாவின் சூரிய உதய பகுதி என்பது அருணாச்சல பிரதேசம். இளஞ்சிவப்பு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? ஜெய்ப்பூர். இளஞ்சிவப்பு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் ஜெய்ப்பூர். நவாப்களின் நகரம் என்பது லக்னோ. நிஜாம்களின் நகரம் என்றால் ஹைதராபாத், நவாப்களின் நகரம் என்றால் லக்னோ. வித்தியாசம் வந்து பார்த்து படிச்சுக்கணும். நிஜாமும்னா ஹைதராபாத் வரும், நவாப்களின் நகரம் என்றால் அது லக்னோ. அழகின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? சண்டிகர். அழகின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சண்டிகர். நெசவாளர்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது பானிபட். நெசவாளர்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது பானிபட். ஆரஞ்சு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? நாக்பூர். ஆரஞ்சு நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் நாக்பூர். கிழக்கின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுவது மேகாலயா. கிழக்கின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுவது மேகாலயா. மேகங்களின் வீடு அப்படின்னு சொன்னாலுமே அது மேகாலயா. மேகங்களின் வீடு என்று அழைக்கப்படுவதும் மேகாலயா தான். கிழக்கின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படுவதும் மேகாலயா தான். பாறை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? சண்டிகர். பாறை நகரம் என்று அழைக்கப்படுவது சண்டிகர். இந்தியாவின் கோதுமை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? பஞ்சாப் மாநிலம். இந்தியாவின் கோதுமை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் பஞ்சாப் மாநிலம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது சத்தீஸ்கர். இந்தியாவின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுவது சத்தீஸ்கர்.
இந்தியாவின் முட்டை கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? முட்டை கிண்ணம்னா ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் நூல் கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவின் கோதுமை கிண்ணம் பஞ்சாப் மாநிலம். இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் அரிசி கிண்ணம் சத்தீஸ்கர். இந்தியாவின் முட்டை கிண்ணம் ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் நூல் கிண்ணம் தமிழ்நாடு. இந்தியாவின் சோயா கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? மத்திய பிரதேசம். இந்தியாவின் சோயா கிண்ணம் என்று அழைக்கப்படும் மாநிலம் மத்திய பிரதேசம். இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் நகரம் எது? பெங்களூர். இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு பெங்களூர் என்பது சரியான விடை. இந்தியாவின் தொழில்நுட்ப நகரம் எது? ஹைதராபாத். இந்தியாவின் தொழில்நுட்ப நகரம் என்றால் ஹைதராபாத். இந்தியாவின் இரும்பு நகரம் என அழைக்கப்படுவது எது? ஜாம்ஷெட்பூர். இந்தியாவின் இரும்பு நகரம் ஜாம்ஷெட்பூர். இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது அகமதாபாத். இந்தியாவின் மான்செஸ்டர் என்றால் அகமதாபாத். தென் இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். தென் இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். இந்தியாவின் மான்செஸ்டர் அகமதாபாத். தென் இந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். இந்தியாவின் நுழைவு வாயில் அப்படின்னா மும்பை. இந்தியாவின் நுழைவு வாயில் மும்பை. இந்தியாவின் மான்செஸ்டர் அகமதாபாத். இந்தியாவின் தென் இந்தியாவின் மான்செஸ்டர்னா கோயம்புத்தூர். குட்டி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படுவது எது? ஹிமாச்சல். குட்டி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படுவது ஹிமாச்சல். ஏரிகளின் நகரம் எது? ஸ்ரீநகர். ஏரிகளின் நகரம் ஸ்ரீநகர். ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. இந்தியாவின் டெட்ராய்டு என்றாலும் ஆசியாவின் டெட்ராய்டு என்றாலும் சென்னை என்பதுதான் ஆன்சர். ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது சென்னை. கடவுளின் சொந்த நகரம் என அழைக்கப்படுவது எது? கேரளா. கடவுளின் சொந்த நகரம் கேரளா. தென் இந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் பாளையங்கோட்டை. தென் இந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படுவது பாளையங்கோட்டை. இந்தியாவின் தேயிலை தோட்டம் எது? அஸ்ஸாம். இந்தியாவின் தேயிலை தோட்டம் அஸ்ஸாம் மாநிலம்.
தென் இந்தியாவின் ஏத்தன்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் எது? மதுரை. தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ் என்று அழைக்கப்படும் நகரம் மதுரை. மதுரை வந்து தூங்கா நகரம், உறங்கா நகரம் என்றும் அழைப்பார்கள். தென்னிந்தியாவின் ஏத்தன்ஸ், தூங்கா நகரம், உறங்கா நகரம் என்றாலுமே மதுரை தான். இந்தியாவின் மின்னணு நகரம் பெங்களூர். இந்தியாவின் மின்னணு நகரம் என்றால் பெங்களூர். சிலிக்கான் பள்ளத்தாக்கு, மின்னணு நகரம், அறிவியல் நகரம் இதெல்லாம் சிறப்பு பெயர். பெங்களூருக்கான சிறப்பு பெயர்கள் வந்து இந்தியாவின் மின்னணு நகரம், இந்தியாவின் அறிவியல் நகரம், இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு இதெல்லாம் வந்து பெங்களூரோட சிறப்பு பெயர். இந்தியாவின் சுழல் நகரம் என அழைக்கப்படுவது எது? கோவா. கோவா வந்து முத்து நகரமும் சொல்லுவாங்க. இந்தியாவின் சுழல் நகரம், இந்தியாவின் முத்து நகரம் என்று அழைக்கப்படுவது எல்லாமே கோவா தான். நீலமலை என அழைக்கப்படும் நகரம் எது? நீலகிரி. நீலகிரி தான் நீலமலை என்று அழைக்கப்படும். மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? திருச்சி. திருச்சி மலைக்கோட்டை நகரம். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படுவது சிவகாசி. சிவகாசி என்பது குட்டி ஜப்பான். இந்தியாவின் அணிவகுப்பு நகரம் எது? புது டெல்லி. இந்தியாவின் அணிவகுப்பு நகரம் புது டெல்லி. இந்தியாவின் விளையாட்டு நகரம் சாரி இந்தியாவின் விளையாட்டு மைதானம் என்று அழைக்கப்படுவது எதுனா காஷ்மீர். இந்தியாவின் விளையாட்டு மைதானம் என்று அழைக்கப்படுவது காஷ்மீர். வங்காளத்தின் துயரம் என அழைக்கப்படுவது எது? தாமோதர ஆறு. வங்காளத்தின் துயரம் என்று அழைக்கப்படுவது தாமோதர் ஆறு. பீகாரின் துயரம் என அழைக்கப்படுவது கோசி. பீகாரின் துயரம் கோசி ஆறு. அசாமின் துயரம் என்று அழைக்கப்படுவது பிரம்மபுத்திரா. அசாமின் துயரம் என்று அழைக்கப்படுவது பிரம்மபுத்திரா. வங்காளத்தின் துயரம் தாமோதர், பீகாரின் துயரம் கோசி, அசாமின் துயரம் பிரம்மபுத்திரா. இந்தியாவின் அனைத்து பருவகால மாநிலம் எது? இமாச்சல பிரதேசம். இந்தியாவின் அனைத்து பருவகால மாநிலம் என்பது இமாச்சல பிரதேசம். இந்தியாவின் வைர நகரம் எது? சூரத். இந்தியாவின் வைர நகரம் சூரத்.
ஸோ இங்கே வந்து நம்ம ஃபிஃப்டி ஒன் கொஷின்ஸ் பார்த்துருக்கோம் இந்தியா நகரங்களோட சிறப்பு பெயர்கள் பற்றி. இது வந்து T N P S C group four and then railway exams கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Railway exam, T N P S C group four and then மற்ற எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே இது வந்து காமனாக கொடுத்துருக்கேன். ஸோ இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதேனும் வேறு இதை விட அதிகமாக ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ Power T N P S சியோட நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Power T N P S சியோட அகாடமியோட அப்டேட்டடாக இருங்க. Thank you. Keep share and subscribe. So next வீடியோலாம் பார்க்கலாம். Thank you.